அடுத்ததாக கவனத்தின் பண்புகள். வேலண்டைன் அப்படின்றவர் கூட எப்படி வரையறுத்திருந்தார், உட்வர்த் என்பவரும் எப்படி வரையறுத்திருந்தார்னா, இராணுவ வீரர் சில செயல்களை செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறார். வேலண்டைனு கவனம் என்பது மனசக்தியை குறிப்பதல்ல, இது மனப்பான்மை அல்லது மனதின் செயல்களை குறிக்கிறது என்று வரையறுத்திருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக கவனத்தின் பண்புகள், Characteristics of attention, கவனத்தின் பண்புகள். இது தேர்ந்தெடுக்கப்பட்ட செயல். அப்போ செலக்டிவ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன தேர்ந்தெடுக்கப்பட்ட செயல்? நிறைய தூண்டல்கள் இருக்கா, அதில் நம் தேவையுடன் இணைந்த குறிப்பிட்ட தூண்டலை தேர்ந்தெடுக்கிறது. அடுத்து கவனம் ஊசலாடும் தன்மை. அப்போது என்ன சொல்லப்படுதுன்னா, ஒவ்வொரு பத்து வினாடிக்கு ஒரு முறையும் நம்ம கவனம் ஒரு பொருளின் மீது இருந்து வெளியில் சென்று மீண்டும் அதே பொருளின் மீது கவனம் செலுத்துவோம். அதை தான் நம்ம ஊசலாடும் தன்மை கொண்டது. மூன்று, இது புதிய பொருட்களினால் எப்பொழுதும் கவரப்படுகிறது. அப்போ எப்பொழுதும் நாவல்ட்டி. அதனால தான் நம்ம மாணவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக கற்பித்தல் முறையாக இருக்கலாம், அல்லது கற்பித்தலுடைய பாடப்பொருளினுடைய தன்மைகள் கலர்ஃபுல்லாக கொண்டு வர்றது, பெரிய போல்டாக மாற்றுறது, மாடலு, ஒர்க்கிங் மாடலு, சார்ட்டு, இது மாதிரிலாம் காண்பிக்கிறது எல்லாம் என்ன அப்படின்னாக்கா புதிய செயல்களை செய்யப்படும் போது மாணவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும். அதுக்கடுத்து கவனத்தின் உடைய அடிப்படை புலன்காட்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்போ புலன் காட்சின்னா நம்ம என்னென்னு படிச்சிருக்கிறோம்? புலன் உணர்வு ப்ளஸ்ஸு பொருளறிதல். புலன் உணர்வு ப்ளஸ்ஸு பொருளறிதல், சென்சேஷன் ப்ளஸ் மீனிங்ஃபுல். அதை தான் நம்ம என்னென்னு சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா புலன் காட்சி என்று நாம் குறிப்பிடுகிறோம். அடுத்து கவனத்திற்கு அடிப்படை ஆர்வம் என்றும் பாருங்க. கவனமானது இது புலன் காட்சிக்கு அடிப்படை. புலன் காட்சிக்கு அடிப்படையாக இருப்பது கவனம். கவனத்திற்கு அடிப்படை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்வம். இதுவே கற்றலுக்கு அடிப்படை என்று கேட்டால் ஊக்கம். ஒரு பொருளின் மீது பத்து வினாடிக்கு மேல் கவனம் செலுத்த முடியாது. அது ஆனால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, வெளியில் சென்று மீண்டும் நம் கவனமானது பாடப்பொருளின் மீதே திரும்பும். அப்போ கவனத்தின் பண்புகளிலிருந்து வினா கேட்கப்படும் போது ஸ்டேட்மெண்ட் பேஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பண்புகளானது கவனத்தோடு தொடர்புடையது அல்லது கவனத்தோடு தொடர்பற்றது அப்படின்னு நேர்மறை மற்றும் எதிர்மறை வினா கேட்கலாம். அல்லது கவனத்தின் அடிப்படை டேஷ் எம்சிக்யூவில் attention பேஸ்டு ஆன் டேஷ் அப்படின்னு கேட்டுட்டு interest, aptitude, attitude, then motivation அப்படின்னு தருவாங்க. நீங்கள் ஆர்வம் என்பதை சூஸ் பண்ணுங்கள்.